நாம் செய்கிற எல்லா dishுமே பர்ஃபெக்டாக வரணும், கிளியராக வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணால் அது வந்து நடக்காது. சில டிஷ் சொதப்ப தான் செய்யும். எல்லாருக்குமே அப்படி தான். எனக்கு வந்து இந்த டிஷ் வந்து ரொம்ப சொதப்பிருச்சு. ஷேப்பு தான் சொதப்பிச்சு, மற்றபடி டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்தது. எங்கள் அம்மா வந்து கடிக்கும்போது அந்த பிளாக் ட்ரை கிரேப்ஸோட சீட்ஸ் மட்டும் இருக்குது, அது மட்டும் போடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மதனுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நட்ஸ் வந்து மதன் தனியாக சாப்பிட மாட்டாருன்னு தான் இந்த மாதிரி செஞ்சேன். டேட்ஸ் பைட்ஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் நிறைய ஆயில், இது நெய் ஊற்றிக்கணும். நான் வந்து நெய் கொஞ்சமாக ஊற்றிட்டேன், அதுதான் பண்ண தப்புன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கணும் டேட்ஸை விட. டேட்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்னா நட்ஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் போட்டேன் நான். அதனாலேயே கூட வராமல் இருந்திருக்கலாம் எனக்கு மேபி பர்ஃபெக்டாக. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சில ரெஃபரன்ஸ் வீடியோ பார்த்து தான் பண்ணேன். எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன். எதனால் எனக்கு வரலன்னு தெரில. ஒரு வேளை அதான் சொன்ன மாதிரி நட்ஸ் கம்மியாக போட்டிருக்கலாம். கடைசியில் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம், பைண்ட் பைண்ட் ஆகிறதுக்கு நல்லா. ஹனி வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ்ஸு, கலரு எதுவுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வீட்டில் ஜிம்முக்கு போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து கீ வந்து போட்டு தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு செட் பண்ண விட்டுக்கிறேன். ஆனால் செட் ஆகி எனக்கு வரல, பால்ஸ் மாதிரி பண்ணிட்டேன். அதனால் டேட்ஸ் பால்ஸுன்னு நான் இதுக்கு பேர் வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கரெக்டாக வந்துச்சான்னு சொல்லுங்கள். இல்லாட்டி இதுக்கான மெஷர்மெண்ட் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.